என்னோட பேர் வந்து ஜெயச்சந்திரனுங்க வந்து முஸ்லீம் பெர்சனல்லா வேணும்னு சொல்றீங்க அதாவது வந்து திருமணம் என்கிற மேரேஜ் மற்றபடி தலாக் டைவர்ஸ் மேட்டரில் மற்றபடி சொத்துரிமை சட்டத்தில் இதில் பூரா வந்து முஸ்லீம் பெர்சனா இல்லை வந்து இஸ்லாமிக்லா வேணும்னு கேட்குறீங்க ஆனால் அதே திருடு பொய் பேசுறது கொல கொள்ள இதில் மட்டும் அதை வந்து ஏற்றுக்க மாட்டீங்க நீங்கள் வக்கீல் இல்லை ஆ வக்கீல் அவர்கள் கேட்குற கேள்வியும் தெரியுது இல்லை வக்கீல் தெரிஞ்சுக்க வேண்டிதான் ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி உங்களுக்கு என்று ஒரு தனியார் சட்டம் இருக்கிறது முஸ்லீம் பெர்சனல் லா எந்த ஒரு லா இருக்கிறது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜீவனாம்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வகுப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் அந்த சட்டத்தின் கீழ் உங்களுக்கு வருகிறது அதை நீங்கள் போராடி வாங்கிக்கிறீங்க அந்த உரிமையை வாங்கிக்கிறீங்க ஆனால் அதே இஸ்லாம் தான் சொல்லுது களவெடுத்தா கையை விட்டுன்னு சொல்லுது விபச்சாரம் அவனை கல்லால் அடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது இதையெல்லாம் கோரும் தர வேண்டும் என்று நீங்கள் ஏன் கோரவில்லை மீது நம்பிக்கை தான் ரெண்டையும் ஒன்னா கேட்கணும் இல்லை ஒன்னை மட்டும் கேட்டுட்டு ஒன்ன மட்டும் விட்டா எப்படி என்று அவர்கள் ஒரு நியாயமான அறிவுபூர்வமான ஒரு கேள்வி கேட்கிறார்கள் முதலாவதாக நாங்கள் யாரும் அதை எதிர்க்கவில்லை அந்த சட்டம் வருமேயானால் அதை முதலில் வரவேற்பவர்கள் நாங்கள் தான் அது முஸ்லிம்களுக்கு மட்டும் நன்மை செய்யக்கூடியதல்ல இந்த நாட்டிற்கே நன்மை செய்யக்கூடியது அமுல்படுத்தப்படுமே கற்பழிப்பு என்றெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதே இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது நீங்கள் உலக கிரிமினல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உலக லெவலில் உள்ள கிரிமினல் எடுத்து பாருங்க புள்ளிவர குற்றவியல் புள்ளிவரங்க எந்த நாடுகளிலே இந்த இஸ்லாமிய ஷரியத் இஸ்லாமிய சட்டம் அமுல்படுத்தப்படுகிறதோ அங்கே குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும் இதுக்கு உதாரணத்துக்கு சவுதி அரேபியா ஒருத்தர் போறார் கடை நடத்துகிறார் தொழுகை நேரம் வருகிறது என்ன செய்வார் தெரியுமா உங்களுக்கு ஒரு ஸ்கிரீனை போட்டு கடைக்கு பெறுவர் ஒரு ஸ்கிரீனை போட்டு கடைக்கு பெறுவர் இது எதனால் சாத்தியமாயிற்று அவர்கள் என்ன வானவர்களா ஏஞ்சல்ஸா சவுதி அரேபியாவில் வாழுகிற மக்கள் மட்டும் என்ன ஏஞ்சல்ஸா பெரிய புண்ணியவாளர்களா நாமெல்லாம் என்ன பாவிகளா இல்லையே அந்த சட்டம் தான் அந்த வேலையை செய்து ஆக இந்த சட்டம் அருமையானால் குற்றங்கள் குறையும் ஆகவே அதை முதலில் வரவேற்பவர்கள் நாங்கள் தான் ஒன்று அப்ப ஏன் கோரல அப்படிங்கிற கேள்வி வருது கோர முடியாது ஏனென்றால் கிரிமினல் சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது பெர்சனல் லா என்பது தனியார் சட்டம் என்பது ஒரு தனிப்பட்ட சமுதாயத்தை மட்டும் கட்டுப்படுத்துவது ஆனால் கிரிமினல் லா என்பது எல்லா சமுதாயத்தையும் கட்டுப்படுத்துவது ஆக இஸ்லாம் சொல்கின்ற ஒரு சட்டத்தை ஒரு இந்துவின் மீது நிர்பந்திக்க வேண்டும் என்று சொல்வதற்கு எங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது எல்லாருக்கும் பொதுவா மாத்துங்க என்று கோருவதற்கு எங்களுக்கு நியாயம் இருக்கிறதா ஆகவே நாங்கள் அதை கோரவில்லை சரி இப்படி கூட கேட்கலாம் உங்களுக்கு மட்டும் வாங்கிடுங்களேன் மத்தவங்களுக்கு வேண்டாம் உங்களுக்கு மட்டும் உங்களால் யாராவது கலவு எடுத்தா உங்களுக்கு மட்டும் அந்த சட்டத்தை வாங்கிக்கணும் இப்படி கூட ஒரு கேள்வி கேட்கலாம் அதுவும் முடியாது ஏனென்றால் ஒரு நாட்டில் ஒரு குற்றத்திற்கு ரெண்டு வகையான தண்டனைகளை வைக்க முடியாது ரெண்டு பேரும் சேர்ந்து திருடி இருப்பான் முஸ்லிமும் ஒரு இந்து ஒன்னா சேர்ந்து கூட்டணி அமைச்சு திருடி இருப்பான் இவனுக்கு இவனுக்கு ஒரு தண்டனை அவனுக்கு ஒரு தண்டனைன்னா அது ஒரு நியாயமான சிந்தனையாக நமக்கு படவில்லை இந்த காரணங்களாலே தான் நாம் அவற்றை கோரவில்லையே தவிர எதுவும் பயந்து கொண்டோ அல்லது தப்பிக்க வேண்டும் என்ற மனப்பான்மையிலோ அதை நாங்கள் கோராமல் இல்லை என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்